om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இந்த இரவு வேளை 12 மணிக்குள்ளாகவே இந்த பதிவை எதுக்காக உன்னை கேட்க சொன்னேன்றது இதை நீ கேட்டு முடிக்கும்போது உனக்கு புரிய வரும். என்னுடைய ராஜகலை நிறைந்த இந்த முகத்தை உன் கண்களில் காட்டியிருக்கேன்னா என்ன அர்த்தம்? உன் வாழ்க்கையும் ராஜயோகம் கூடிய அதிர்ஷ்டத்தோடு நிறைஞ்சதாக மாறப்போகுதுன்னு தான். இந்த முருகன் மேலே உனக்கு முழு நம்பிக்கை இருந்தா நான் சொல்வதை சீக்கிரமே கேட்டு முடிச்சு விடு என் செல்வமே. பேச வேண்டிய இடத்துல பேசாதவனும் கெட்டு போவான், பேசக்கூடாத இடத்துல பேசுகிறவனும் கெட்டு போவான். எப்போவுமே உனக்கு தெரிஞ்ச தொழிலை தெரிஞ்சபடி சிறப்பாக செய்யணுமே தவிர தெரியாத தொழிலை நான் சிறப்பாக செய்வேன்னு போய் தொட்டு கெட்டு கஷ்டப்படாத. உன் கையாலும் வாயாலும் நல்ல செயல்களை செஞ்சு நல்ல பேச்சுக்களை தான் நான் பேச சொல்லியிருக்கேன். ஆனால் பேச வேண்டிய இடத்துல பேசாமல் போன்னு நான் சொல்லவே மாட்டேன். உனக்கு எந்த இடத்துல எதை செஞ்சால் சரியா இருக்கும்னு தோணுதோ அதை சிறப்பாக தைரியமாக பேசு. ஆனால் கொஞ்சம் பக்குவமாக பார்த்து பேசு. நீ பிறக்கும்போது கூட உன் மனசு இவ்வளோ கஷ்டப்படலை. ஆனால் இந்த வாழ்க்கையை வாழும்போது என்னடா இது வாழ்க்கை, ஏண்டா பிறந்தோன்னு வாழ்க்கையை நினச்சி நொந்து போகிற அளவுக்கு பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மாறி மாறி வருதேன்னு நினைக்காத. இந்த நிமிஷமாவது நாம் நினச்சது நடந்துராதா? இன்று இரவுக்குள்ளாகவாது நாம் நினச்சது நடந்துராதா? நாளைக்காவது நல்லது நடந்துராதான்னு நீ ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏக்க பெருமூச்சு விடுவதை எல்லாம் பார்த்ததால தான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கணுன்ற எண்ணத்தோட இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். என்னையே நம்பி காத்திருக்கும் உன் பிரார்த்தனைகளை சொல்லி தவிச்சு வேண்டிக்கிட்டு இருக்கும் உன்னை நான் ஒருபோதுமே ஏமாத்த மாட்டேன் என் செல்வமே. நீ என்கிட்ட வச்ச வேண்டுதல் உனக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சும் கூட அதை எப்படி உனக்கு தராம இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நான் தானே பொறுப்பு. நிச்சயம் எல்லாம் சுமூகமாக நடந்து முடியும். சில நேரங்களில் உன்னுடைய தேவை மிக சிறியதாக இருந்தாலும் என் பிள்ளையான உனக்காக எல்லாத்தையுமே நான் பெருசாக கொடுக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். நீ கேட்டதை விட எல்லாவற்றையுமே உனக்கு சிறப்பாகத்தான் நான் அமைச்சு கொடுப்பேன். நீ எதுக்காகவுமே பயப்பட வேணாம். வாழ்க்கையில் என்ன வந்தாலும் என்ன கிடைச்சாலும் அதை தைரியத்தோட மனசார ஏற்றுக்கோ. ஏன்னா உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் உயர்த்தி பிடிப்பேன். எவ்வளவோ பெரிய வாய்ப்புகள் எல்லாம் நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் உன்னை தேடி வரப்போகுது. இது நம்மால் முடியுமா? இது நமக்கு சரியாக வருமா? இது பாதுகாப்பாக இருக்குமான்லாம் 1008 கேள்விகளை மனசுக்குள்ளே யோசிச்சு குழம்பிக்கிட்டு நல்ல வாய்ப்புகளை இழந்து விடாதே. இப்போது உனக்கு கிடைக்க போகிற வாய்ப்பு உன் வாழ்க்கையவே நன்மையாக அழகாக மாற்ற போது. தைரியமாக துணிஞ்சு செயல்படு. உன்னுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருதுங்கிறதுக்காக உன் வாழ்க்கை துணையோட சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி நிம்மதியை தொலைத்திடாதே என் செல்வமே.
எதுவாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ பழகுங்க. எக்காரணம் கொண்டும் சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காத. உங்க இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு இல்லாத வாழ்க்கையை நான் சீக்கிரமே அமைச்சு தர்றேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரு எப்படின்னு ரெண்டு பேருக்குமே நல்லா தெரிஞ்சதால தானே இன்னும் இன்னும் சண்டையும் பிரச்சனைகளும் அதிகமாக வருது. முதல்ல அமைதியாக இருக்க பழகிக்கோ. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே உன் மனசுல அமைதியை வளர்த்துக்கோ. அப்போதுதானே உன் வாழ்வில் இருக்கும் சூழ்நிலைகளும் அமைதியா இருக்கும், உன் வாழ்க்கையுமே கூட அமைதியாக இருக்கும். அமைதியை உனக்குள்ளிருந்து நீ தொடங்கினாதான் எல்லாமே மாறும், மற்றவங்களும் மாறுவாங்க. உன் அமைதியை உன்னால் தான் மாற்ற முடியும். மற்றவங்களால உன் மனசுல அமைதியையோ நிம்மதியையோ சந்தோஷத்தையோ சிரிப்பையோ கொண்டு வர முடியாது. நீ தான் அதற்காக முயற்சி செஞ்சு உன் மனசை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கணும். வெற்றிகரமான வாழ்க்கையை வாழணும், நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு நீ நினச்சின்னா தேவையில்லாமல் எதுக்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுறதை நிறுத்து. உணர்ச்சி வசப்பட்டு நேரத்தை வீணாக்காம எல்லா விஷயங்களும் நன்மைக்கே நடக்குதுன்னு நேர்மறை எண்ணத்தோட உன் இலக்குகளை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பி. இன்னைக்கு நீ என்னெல்லாம் நினச்சியோ அது இன்னும் இன்னும் உன் வாழ்வில் வந்து சேரும். நேர்மறை எண்ணங்களோட நேர்மறையான சிந்தனைகளோட உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் குறித்து நீ யோசிச்சினா அதன் மூலமாக உன் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் வரவையும் நான் உருவாக்குவேன். உன் லட்சிய கனவுகளையெல்லாம் நீ அடைந்து விடுவாய். நீ கண்ட கனவுகளையெல்லாம் நான் நனவாக்கி கொடுப்பதற்கு தயாராகிவிட்டேன் என் செல்வமே. எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் தூக்கி போட்டுட்டு உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களின் மீது கவனம் செலுத்து. எல்லாமே இனி தானாக உன்னை வந்து சேரும். நான் உனக்கு கொடுத்த வாக்கையெல்லாம் காப்பாற்றிக்கிட்டே வர்றேன். கூடிய சீக்கிரம் உன் துன்பங்கள் முழுவதையும் போக்கி இன்பங்களை வாரி வழங்குவேன் என் செல்வமே. துன்பங்கள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, அதை சிறியதாக மாற்றித்தர நான் தயாராயிட்டேன். உன் மனசு எந்த அளவுக்கு நேர்மறையாக இருக்குதோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்களும் நல்ல மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். இடைவெளியில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காதே. கவலைகள் சில நேரங்களில் உன்னை அசைச்சு பார்க்கும், உலுக்கி பார்க்கும். ஆனால் நீதான் அந்த சமயங்களில் தைரியமாக இருந்து உன்னை காப்பாற்றிக்கணும். நீ என் மேலே நம்பிக்கை வச்சினா உனக்கு எந்த ஆபத்தும் எந்த பிரச்சனையும் வராமல் நானும் உனக்கு துணையாக இருப்பேன். உன் தேவைகளையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய சூழலையும் நான் உருவாக்குவேன் என் செல்வமே.
நீ செய்த நல்ல செயல்களுக்கெல்லாம் இப்போது பலன் கொடுக்க போறேன். என்னுடைய வாழ்க்கையை எனக்கு அழகா அமைச்சு கொடுங்க முருகான்னு நீ என்கிட்ட கேட்டதின் காரணமாக தான் இப்போது உன் வாழ்க்கை மிக சிறப்பாக மாறப்போகுது. எப்போவுமே மனைவிங்கிறது வார்த்தைகள் கிடையாது, அவதான் உன்னுடைய வாழ்க்கை. மனைவி இல்லாமல் வாழ்ந்தாதான் வாழ்க்கையின் கஷ்டம் புரியும். அவ இல்லாமல் ஒரு நாள் கூட உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. நீ உண்மையாகவே உன் மனைவியை நேசிச்சிருந்தினா ஒரு நாள் பிரிவை கூட உன்னால் தாங்க முடியாது என்பது தானே உண்மை. கணவனோ மனைவியோ காலம் முழுவதும் கடைசி வரையிலும் உங்களுக்கு துணையாக வரப்போவது ஒருத்தருக்கொருத்தர் நீங்க தான்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பிங்க. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் ஒருத்தருக்கொருத்தர் சொல்வதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பொறுத்து போகணும். அடுத்தவங்க சொல்றதையும் சரியா புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. அன்பா யாராவது கொஞ்சம் பேசினாலே உடனே அடிமையாகிற. உனக்கு எவ்வளவோ அனுபவங்கள் கிடைச்சும் கூட மறுபடியும் மறுபடியும் இதே தப்பை தான் செய்கிற. எல்லா மனிதர்களும் எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கு புரிஞ்சாலும் யாராவது கொஞ்சம் நல்லா சிரித்து பேசிட்டாலும் உடனே அவங்கள முழுசாக நம்பி அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்க நீ தயாராகி விடுகிறாய் தானே. உலகத்தில் உள்ள எல்லாருமே சுயநலமானவங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சிலர் உன் கர்ம வினையின் ஏற்பட்டுள்ள பாதிப்பால் உன்னை வந்தடைஞ்சு அவங்க சுயநலமாக நடந்துக்கிட்டு உன் பாவத்தை போக்கி உனக்கு கஷ்டத்தை தரதான் போகிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு யார் மேலே அன்பு வைக்கணும், யாரை ஒதுக்கி வைக்கணும்னு புரிந்து கொள்ளேன் செல்வமே. தேவையில்லாமல் யாரையாவது முழுசாக நம்பிட்டு யார் மேலேயாவது பாசம் வச்சுட்டு அப்புறம் அவங்க உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்துட்டாங்கன்னு நினச்சி வருந்திக்கிட்டே இருக்காத. உன் கர்மாக்கள் எல்லாம் இப்போது முடிவுறுவதற்கான காலம் வந்துருச்சு. இனிமே நிச்சயம் நீ நல்ல நல்ல மனிதர்களை சந்திப்பாய். உனக்கு ஆறுதலாக இந்த murugan எப்போதும் இருப்பேன். பொய்யான மனிதர்களும் பொய் புரட்டு பேசுபவர்களும் உன்னை விட்டு தொலைஞ்சு போவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி பழகணுன்ற அனுபவத்தை வளர்த்துக்கொள் என் செல்வமே. நீ என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் இந்த murugan எப்பவுமே உன் கூட உனக்கு துணையாக தான் இருப்பேன். உன் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் துன்பமாக மாறாமல் இருப்பதற்காக சில ரகசியத்தை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. ஒருத்தர் மனவேதனையோடு உன்கிட்ட ஒரு ஆறுதல் தேடி வரும்போது அவர் எவ்வளவுதான் கவலையையும் கஷ்டத்தையும் சொன்னாலும் நீ எப்போதுமே அதை நினச்சி வருத்தப்படாம அவங்களுக்கும் தைரியம் சொல்லிட்டு நீயும் நேர்மறை எண்ணத்தோட இருக்கணும். மறுபடியும் அவங்க அந்த கவலையை நினைக்காத அளவுக்கு அவங்களுக்கு ஆறுதல் கூறக்கூடிய அன்பு பிள்ளையாக நீ இருந்து விடு என் செல்வமே.
ஆறுதல் சொல்றதுல கூட ஒரு முறை இரண்டு முறை அவங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம். ஆனால் மறுபடியும் மறுபடியும் நீ ஆறுதல் சொல்லி கூட அவங்க புரிஞ்சுக்காம அதை ஏற்றுக்காம இல்லை இல்லை எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது கவலை இருக்குன்னு புலம்பிக்கிட்டே இருந்தாங்கன்னா அதற்கு மேலும் அவர்களிடம் எதுவும் சொல்லாமல் அந்த வார்த்தையை முடிச்சுக்கிட்டு அமைதியாக பொறுமையாக இருந்துவிடு. நீ என்னதான் விசுவாசம் கொண்டு நம்பிக்கையோடு அவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொன்னாலும் அவங்க மனவேதனையவே மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்கன்னா நீ அமைதியாக இருப்பது தானே நல்லது. எப்போவுமே நீ ஒருத்தர்கிட்ட நல்லதை தான் சொல்கிற, ஆனால் அடுத்தவங்க எப்போவுமே உன்கிட்ட வந்து அவங்களுடைய கஷ்டத்தை மட்டும்தான் சொல்கிறாங்க. நல்ல விஷயங்கள் எதையுமே உன்னிடம் பகிர்ந்து கொள்ளவில்லைன்னா அவங்க ரொம்ப ஆபத்தானவங்கன்னு அர்த்தம். உண்மையிலேயே அவங்க அவங்களுடைய கஷ்டத்தையோ மனவேதனையவோ உன்கிட்ட சொல்கிறதுக்காக வரல. உன் வாழ்க்கையை பற்றின விஷயங்களையெல்லாம் நீ என்னவா நினைக்கிற, என்ன கஷ்டப்படுற, என்ன செய்கிறன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உன்னை தேடி வந்து ஒரு சிலர் பேசுகிறாங்கன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ உன் மேலே அக்கறை இருக்கிறது போல நீ பேசினாலும் அவங்களுக்கு உன் கதையை கேட்கறதுல தான் ஆர்வம் இருக்குது. நீ கவலையோட கஷ்டத்தோட உன் பிரச்சனைகளையெல்லாம் சொல்லும்போது அடுத்தவங்க அதை ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டு சிரிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அப்படி போன்ற மனிதர்களிடம் உன்கிட்ட உன் வீட்டு கதையை கேட்டுட்டு அடுத்தவங்ககிட்ட போய் அதை கதை கதையாக சொல்லி சிரித்து பேசுகிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருந்து கொள். எல்லாத்தையுமே எல்லா மனிதர்களையுமே கடந்து போக தயாரான மனசோட நீரு. உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் இந்த murugan நிச்சயமாக நடத்தி தருவேன். ஓ முருகா.